சென்னையில் குளிர்சாதன வசதியுடன் கூடிய பேருந்து நிலையங்கள் விரைவில் வரவுள்ளன. எங்கெங்கு அமைக்கப்படும் என பார்ப்போம். பயணிகளின் தேவைக்காக சென்னையின் 4 இடங்களில் குளிர்சாதன வசதி கொண்ட பேருந்து நிலையங்கள் அமைய உள்ளன. இதற்கான டெண்டர்களை சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம், அதாவது CMDA வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் கொளத்தூர், ராயபுரம், வால்டாக்ஸ் சாலை மற்றும் பெரம்பூர் ஆகிய 4 இடங்களில் 8 கோடி ரூபாய் மதிப்பில் இந்த திட்டத்தை செயல்படுத்த CMDA டெண்டர்கள் வெளியிட்டுள்ளது. இதற்கான அறிவிப்புகள் பட்ஜெட் கூட்டத்தொடரில் வெளியானது. வெயில் காலங்களில் மக்கள் அவதியை குறைக்கும் வகையில் குளிரூட்டப்பட்ட பேருந்து நிறுத்தங்கள் அமைக்கப்படும். கழிப்பறை வசதிகள் மற்றும் குடிநீர் வசதிகளும் இருக்கும். தண்ணீர் வசதிக்காக ஆழ்துளை கிணறும் அமைக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. குளிர்சாதன பேருந்து நிலையங்கள் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதனால் மக்கள் பொது போக்குவரத்து பயன்படுத்துவதை மேலும் அதிகரிக்கலாம் என நம்பப்படுகிறது. இதற்கான பணிகளை முடிக்க CMDA 4 மாத கால அவகாசமும் அளித்துள்ளது. இருக்கைகளை பொறுத்தவரை கொளத்தூர், ராயபுரம் மற்றும் வால்டாக்ஸ் சாலையில் தலா 78 இடங்களும், பெரம்பூரில் 54 இடங்களும் இருக்கும். பெரம்பூரில் 1265 சதுர அடி மற்றும் மற்ற 3 இடங்களில் 1754 சதுர அடி வரை கட்டுமான பகுதிகள் இருக்கும். குளிர்சாதன வசதியுடன் கூடிய பேருந்து நிலையங்களை பொறுத்தவரை அதன் பராமரிப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.